இருக்கோம்.
வணக்கம்.
இப்ப நேற்று பாத்தீங்கன்னா இன்னொரு மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு காளியம்மாள் அவர்கள் வந்து வெளியே போல, ஆனா அது போற மாதிரி ஒரு போயிட்டு இருக்கு கேள்வி. அவங்க கிட்ட கேட்கும் போது தெளிவான பதில் சொல்லுங்க. அண்ணன் சீமான் கிட்ட கேட்கும் போதும் அவங்க போறதுனா போட்டோம், அவங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? சரியான கருத்தா?
அதான் அண்ணா ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் இது. இது ஒரு ஆலமரம். இதுல சில பழுத்தலைகள் விழதான் செய்யும், இது எதுவுமே இல்லை. ஒரு சில பேர் கருத்தை நம்ம நாம் தமிழர் கட்சியோட கொள்கை கோட்பாடு ஏற்று வந்திருப்பாங்க. சில நாட்கள்ல போக போக அதோட அந்த அங்க தாங்க பிடிச்சிருந்த அந்த வீரியம் வந்து குறைஞ்சிருக்கும். குறைஞ்சதுனால என்னமோ அவங்களால கொஞ்சம் வெளியே ஏறுறாங்க. வேற மற்றபடி வேற இதெல்லாம் இல்லை, முரண்பாடுலாம் இல்லை. சில பேர் சில கொள்கை இருக்குல்ல, கொள்கை நல்ல கொள்கை தான் வருவாங்க. சில பேர் அந்த கொள்கை மேல சில ஈர்ப்புல குறையும் போது இது போன்ற சில வெளியே போதெல்லாம் நடக்க தான் செய்யும். எல்லா கட்சியும் நடக்குது. நாம் தமிழர் கட்சியை வந்து கொஞ்சம் பெருசா காட்டுறாங்க மற்ற ஊடகங்கள்லாம், அவ்வளவுதான். ஏன் போன வாட்டி இந்த நம்ம தூத்துக்குடியில ஒரு திமுக பிரமுகர், முக்கிய பிரமுகரை வந்து நான் வந்து திமுக சொம்பல் அடிக்க முடியாது, இது மாதிரி வந்து இன்ப நிதி போக முடியாதுன்னு சொல்லிட்டு பகிரமா வெளியே போனாரு. அதை வந்து ஒரு ஊடகமும் காட்டல. நாம் தமிழர் கட்சின்னும் போது அதை பெரிய பிம்பமா காட்டுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு எதிரி தெரியுது, நாம் தமிழர் கட்சி நம்மளுக்கு எதிரி, அவங்கள பத்தி பேசணுன்றது அந்த சன் நியூஸ் மற்ற எச்ஐ ஊடகங்கள்லாம் இருக்காங்க, அவங்களாம் இதெல்லாம் பண்றாங்க. மற்றபடி கட்சியில சில பேர் போறதும், இந்த 2-3 பேர் போறதும் 100 பேர் இணையறதும் வழக்கம் தான், சரிங்களா? அதை பத்தி ஒரு பிரச்சனை இல்லை. கட்சி சீரான வளர்ச்சி தான் போயிட்டு இருக்கு.
நேற்று தமிழக ஊடகங்களும் உங்களுக்கு எதிராக வேலை பார்க்குது அப்படின்னு சொல்றீங்க. உங்களுக்கு எதிராக வேலை பார்க்கிற அளவுக்கு அவங்களுக்கு என்ன தேவைகள்?
ஆமா இருக்கு. ஏன்னா 70 ஆண்டு வருஷம் 70 ஆண்டு காலமா வந்து திராவிடர்கள் அவங்களுக்கே சொம்படிச்சு பழக்கம். அவங்களுக்கு ஒரு மீட்டிங் பண்ணா காசு, ஒரு செய்தியை போட்டா காசு, பணம் தானே இங்க நிர்ணயிக்குது. இப்ப அதை தடுக்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சி வருது இல்ல. ஒரு ஊடகம் எப்படி இருக்கணும், அறத்தோட இருக்கணும், என்ன நடக்குதோ அது தெளிவா வெளியே உலகத்துக்கு காட்டணும். எப்போ இந்த ஊடகம் எதை வெளியே காட்டியிருக்கு? ஆளுங்கட்சிக்கு செம்படிக்கிறதுக்கும் எதிர்கட்சி திட்டுறதுக்கும் ஆளுங்கட்சியை விமர்சித்தா அது எதுக்கு குரலை கொடுக்க தானே எங்க ஊடகங்கள்லாம் வராங்க. அதனால வந்து ஊடகங்கள் மாறிக்கணும், இல்ல நாம் தமிழர் கட்சி ஆட்சி வந்து அதில் மாற்றப்படும்.
சரி, இப்ப வந்து 2026 தேர்தல் வந்து ஒரு 10 மாதங்கள் தான் இருக்கு. அந்தந்த கட்சிகள் வந்து ஒரு திட்டத்தை வகுக்கிறாங்க. புதுசா வந்த கட்சிகள் கூட திட்டத்தை வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டு இருக்கிற மாதிரி போயிட்டு. உங்க கட்சியில நீங்க என்ன மாதிரி திட்டங்களை வந்து வச்சிருக்கீங்க இந்த 2026 தேர்தலுக்கு?
இப்ப நாங்க வந்து ஆல்ரெடி போன 2024 எம்பி எலெக்ஷனுக்கு வந்து எல்லாத்தையும் நாங்கள் உள்ள முக்காவாசி பூத்து எல்லாத்தையும் வட்டம் வாரியா பூத்துக்கு போட்டுட்டோம்.
பாராளுமன்ற தேர்தல்
வருகிற சட்டமன்ற தேர்தலில் இருக்கும் நாங்கள் இப்போ வேலையை தொடங்கிட்டோம். பூத்து வாரியா உள்ள போய் எல்லா பூத்துக்கும் போடுறது, ஆள் போடுறதுக்கு ஒரு பூத்துக்கு 3 பேருன்ற எண்ணிக்கையில நாங்கள் தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம். 2026ன்னு பார்க்காம, எலெக்ஷனை பார்க்காம குறுகிய காலம் இருக்குது, இன்னும் ஒரு 8 மாசத்துக்குள்ள ஒரு 10 மாசத்துக்குள்ள வந்துருவோன்றதுனால வேலையை எப்பயோ தொடங்கி போயிட்டு இருக்கோம். வார வாரம் வந்து இப்போ கட்சியில நம்ம குறிப்பா வந்து தொகுதி perambur thokuthi முழுக்க வந்து நாங்க உறுப்பினர் சேர்க்கை முகாம், அது இல்லாம வீடு வீடா திண்ணை பிரச்சாரம் மாதிரி பண்றதுக்காக நாங்க பேசிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம்.
பேசு.
இப்போ வந்து எப்பவுமே எலெக்ஷனுக்கு வந்து நீங்க அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாஜக வந்து எதிர்ப்பு நிற்கிறீங்க. ஆனா 26 தேர்தலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்னும் ஒரு ஆப்போனன்ட் வராங்க. அது மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா தவெக ஒரு சைடு, கேடிஎம்கே ஒரு சைடு, டிஎம்கே ஒரு சைடு, நீங்க ஒரு சைடு, அப்புறம் பாத்தீங்கன்னா பிஜேபி ஒரு சைடு. உங்க கருத்து வந்து எல்லா கட்சிக்கும் எதிரான கருத்தா இருக்கு. இப்ப உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு கூடுதல் எதிரி வந்து இது எப்படி நீங்க சமாளிக்க போறீங்க? 26 தேர்தலில் ஓட்டு உங்களுக்கு பிரியாதா, செதறாதா?
நாங்க தம்பி ஓட்டுக்காக வந்தாங்க தம்பி, நாட்டுக்காக வந்தாங்க நாம் தமிழர் கட்சி. அது ஒண்ணு புரிஞ்சுக்கணும். கமலஹாசன் சொன்ன மாதிரிதான் ரசிகர் வந்து எப்பயுமே ஓட்டா மாற மாட்டான், சரிங்களா? அவர் சொன்னதை நான் கண்டிப்பா ஏத்துக்கிறேன். நீ என்னதான் ரசிகரா இருந்தாலும் அவன் யோசிக்கிறான், மனுஷன் தானே அவன். யார் நல்லது பண்ணுவான், யார் எதை பேசுறா, யார் நல்ல அரசியல் பேசுறது, யார் வந்து இப்ப வந்து அரசியல் பேசுறது. நீங்க சொன்ன விஜய்லாம் வந்து உன்னை பன்னீர் விட்டு வெளியே வரவே இல்லை. வந்து பெரிய பேசல, மக்களை சந்திக்கல, மக்கள் சந்திக்க கொள்கையை தெளிவா பேசல, மக்களை ஒரு பிரஸ் மீட் வைக்கல. முதல்ல பிரஸ் மீட் வச்சுட்டு நீங்க சொல்லிட்டு உங்க கருத்தை வெளியே சொல்லுங்க, பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விக்கு நீங்க திறனா பதில் சொல்லுங்க, அப்புறம் நீங்க சொல்லலாம். ஆனா இது ஒண்ணு, எங்க ஓட்டு எங்குமே சதறாது. நீங்க ஈரோடு எலெக்ஷன் பை எலெக்ஷன்லேயே பாத்துக்கலாம், 24,000 சில்லற ஓட்டு நாங்க வாங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட 10,600 ஓட்டு தான் வந்துச்சு. நாங்க டபுளா வாங்கியிருக்கோம், ரெட்டிப்பா தான் வாங்கியிருக்கோம். அதனால எங்க ஓட்டாளர், எங்க கட்சி மேலேயோ எங்க வாக்காளர் மேலேயோ எங்களை நம்பி ஓட்டு போற வாக்காளர் எப்பயும் குறைய மாட்டாங்க. எங்க மேல நாம் தமிழர் கட்சி மேல இருக்க நம்பிக்கை வளர்ந்துருக்க தவிர எப்பவும் குறையில. கண்டிப்பா அடுத்த 2020 லட்சம் எலெக்ஷன் எங்க ஓட்டு சத்தம் மேலதான் ஏறும் தவிர குறையாது.
நாம் தமிழர் ஓட்டுனா காசு கொடுக்காம, போட்டு கோழி பிரியாணி கொடுக்காம வாங்கின வாக்கு அது. இனமானத்தோட தன்மானத்தோட பெற்ற வாக்கு அது. அது எந்த நேரத்தையும் எந்த காலத்தையும் அது சேராது. அதை பத்தி கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா எங்களோட நாம் தமிழர் வாக்கு எப்பவுமே நாம் தமிழர் தான் விரும்ப தவிர அது வேற எங்கேயும் போகிறது வாய்ப்பு இல்லை.
வந்து பாத்தீங்கன்னா தமிழகம் வந்து எல்லாருமே வந்து என்ன வந்து அப்பான்னு அழைக்கிறாங்க, ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு. எதனால அவர் அப்பான்னு அழைக்கிறாங்க? அப்படி யார் அழைச்சா உங்களுக்கு தெரிஞ்ச ஆளுங்க யாராச்சும் இருக்காங்க, நண்பர்கள்?
ஏங்க எவன் நினைச்சான், யாருமே அழைக்கலைங்க. அவங்களே ஒரு ஐடி விங்கள அவங்களே வீடியோ போட்டு அப்பான்னு ஒரு கட்டமைக்கிறாங்க அவரை. அம்மா அம்மா அப்படி சின்னம்மா, தந்தை பெரியாரு. எவன் ஏன் தந்தை பெரியாரு எங்களுக்கு? யார் யாருக்கு தந்தை?
இல்லை
அவர் அப்பாவா எங்களுக்கு? எங்க அப்பா இல்ல.
கேலி கூத்தான செயல் இது, கேலி கூத்தான
அவங்களாம் கட்டமைக்கிறாங்க. அப்பான்னு கட்டமைக்கிறாங்க, உதவி அண்ணன் கட்டமைக்கிறாங்க. அவர் அண்ணனா இவர் அப்பாவா?
சேகர் பாபு மாமன் தான் கூப்பிடுறாங்களா?
என்னங்க நீங்க?
அங்க நாங்க காதல முடியுமா?
இல்ல, சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இனிமே வந்து ஒரு தளபதி, இவருக்கு தளபதி ஸ்டாலின் தளபதி ஸ்டாலின் கொடுத்தாங்க, இனிமே தளபதினு கூப்பிட முடியாது, ஏன்னா அந்த பட்டம் வந்து வேற ஒருத்தருக்கு போயிடுச்சு, அதனால வந்து நம்மளுக்கு இனிமே ஒரு புது பட்டம் வேணும்னு சொல்லிட்டு இந்த அப்பாங்கிறத சொல்றாரு அப்படின்னு சில பேர் சொல்றாங்க.
எந்த படைக்கு அவர் தளபதியா இருந்தாரு? அந்த பேர் சூட்டாவல.
சேர சோழன் பாண்டியன் தளபதியா இருந்தாரா? செங்குட்டுவன் இருந்தாரா? இல்ல தமிழ்நாட்டுல எந்த படையை நோக்கி அவர் இழுத்துட்டு போற எந்த தளபதி அவர் சொல்லு?
இந்த திமுக படைக்கு அவர் தளபதியா இருந்தாரா?
ஏங்க பட்டங்க அது ஒரு பட்டம்
இந்த கேள்விக்கு பதில் சொல்லுவாரா? அவங்க கட்சிக்காரங்கள அவங்கள சேர்ந்த ஒரு 10 பேர் தான் தளபதி போடுவாங்க, மற்ற பேர்லாம் ஸ்டாலின் தான் அழைக்கிறாங்க. அவர் எந்த படைக்கு தளபதியா இருந்தார் சொல்லு?
இல்ல அந்த 300 படைகள் சொன்ன ஒரு படம் வந்தது ஸ்பாட்டஸ், அதுல என்ன தளபதியா இருந்தாரா?
இருந்தாரா? அதுவும் இல்லை. இப்ப அப்பான்னு கூப்பிடுறதுக்கு என்ன? எங்க அப்பனா நான் தான் அப்பன் தான் கூப்பிடுவேன், மத்தவங்கள அப்பன்னு கூப்பிட வேண்டாம். அந்த சொல்லுக்கு நாங்க பதில் தெரிவிக்க விருப்பம் இல்லை.
அப்பான்ற தகுதி அவர் தகுதி இல்லை அவர்களாம். அதெல்லாம்
தமிழகத்துல வந்து சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு? ஏன்னா இப்ப வந்து தினமும் ஒரு நியூஸ் தந்தாலே 3 4 பாலியல் குற்றத்தை இந்த குழந்தை ஆயிடுச்சு, அது ஆயிடுச்சு, இது நடக்கிறதுலாம் பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடத்திலே நடக்குது, காவல் நிலையத்திலே நடக்குது, எந்த இடம்லாம் பாதுகாப்பான இடம் நினைக்கிறோம் அங்கெல்லாம் நடக்குது.
திராவிட மாடல், திராவிட மாடல்
திராவிட மாடல், கஞ்சா, திராவிடம் சரக்கு ஒரு சரக்கு.
எல்லாமே திராவிட மாடல் சிறப்பா இருக்குது. கற்பழிப்பு சம்பவங்கள், கொலை கொள்ளை, வனக்கொள்ளை சிறப்பா இருக்குது.
ஏங்க இப்போ நாங்க தமிழ்நாட்டுல
திராவிட மாடல்ல இது சிறப்பான செயல், சிறப்பான நடவடிக்கை.
விடிய விடிய சரக்கு கிடைக்குது. சாராயம் எங்க போனாலும் சாராயம், உங்களுக்கு எவ்வளவு சாராயம் கிடைக்குது.
முதல்வர் வந்து எந்த குற்றம் சொல்றாங்க.
ஆட்சியே இல்லையே, நாங்க கொம்ப ஏன் குறை சொல்ல போறோம்? நாங்க அந்த ஆட்சி இருந்தா ஆட்சி வரைய கொடுன்னு சொல்லுங்க, வெள்ளை அறிக்கை கொடுன்னு சொல்லுங்க.
தயவு செய்து அனுப்பிச்சு விடுங்க, ஒரு நாள் அனுப்பிச்சு விடு, யாராவது அனுப்பிச்சு விடுங்க.
நாங்க ஆட்சி கொடுங்க, வெள்ளை அறிக்கை கொடுன்னு சொல்லுங்க. நாங்க ஆட்சி ஏன் குறை சொல்ல போறோம்? எந்த கொம்பம் சொல்ல போறாங்க? ஆட்சியே இல்லையே, ஆட்சி நடக்கலையே, கொம்பனா தானே சொல்லுவான்.
எங்க பார்த்தாலும் கஞ்சா கஞ்சா கஞ்சாங்க.
ஆட்சி நடக்குதான்றது எங்களுக்கு தெரியல.
காவல்துறை தடுக்க மாட்டாங்க. இத்தனைக்கும் போலீஸ் மினிஸ்டர் அவர் தான், சீஃப் மினிஸ்டர் தான் ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் போலீஸ் அமைச்சர். ஆனா கஞ்சா நல்லா கிடைக்குது, சரக்கு விடிய விடிய ஓடுது.
இப்ப ஆட்சி யார் குறை சொல்ல முடியும்?
இப்போ தமிழகத்துல எந்த துறை ஒழுங்கா செயல்படும் நினைக்கிறீங்க?
ஒட்டு மொத்தமா எதுவுமே இல்லைங்க, ஒண்ணுமே லாக்கி இல்ல, குட்டிச்சவரு. இந்த திராவிட மாடலாம் வீணு. எப்ப தமிழ் தேசியம் தமிழ்நாட்டை தலையிடோ அப்பதான் இங்க வந்து சுபிட்சம் நடக்கும். தமிழ் தேசியம் மலராம இந்த திராவிடால ஒண்ணுமே பண்ண முடியாது. வீண் தான் இது. 70 வருஷமா வீணா போயிட்டு இருக்கு tamilnadu. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சரக்கு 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 சரக்கு. மலையா உடைச்சிடு, ஏரி குளமா மண்ணோட மண்ணாக்கி வீடு கட்டிடு, அதுதான் அவங்க இயற்கையை அழிச்சிடு.
ஆனா அவங்க வந்து கோர்ட்ல மட்டும் எடுத்து வரேன்னு சொல்லலையா சொல்றாங்க, தேர்தல் சொல்லலன்னு சொல்றாங்க.
அவங்க தங்கச்சி கனிமொழியில கேட்க சொல்லுங்க.
இது சொல்றதே அவங்க தான். நாங்க கோர்ட்ல மட்டும்
இளம் விதவைகள் அதிகமா சாவறாங்கன்னு சொல்லி சொன்னது சகோதரி கனிமொழியா சொன்னாங்க.
அதே தம்பி சொன்ன அவங்க தங்கச்சியை கேட்க சொல்லுங்க.
ஏ இப்ப குறைஞ்சிட்டாங்களா?
அவங்க சொன்ன வார்த்தை அவங்ககிட்ட இருக்குதுல பதிவு, அவங்க சொல்ல கேட்க சொல்லுங்க,
தமிழ்நாட்டுல இப்ப ஒயின் ஷாப் மூடிட்டாங்களா? இளம் விதவைகள் அதிகமா கம்மி ஆயிட்டாங்களா? இப்ப பேச சொன்னாங்க சகோதரி கனிமொழி அவர்கள்.
பேச சொல்லுங்க.
மொத்தமா எந்த துறையிலும் வேலை செய்யல ஆட்சியில யாரும் வேலை செய்யலன்னு சொல்றாங்க.
எல்லாம் தூங்குறாங்க, யாருமே வேலை செய்யலைங்க, அவ்வளவுதாங்க, தூங்குறாங்க. சரியான செயல்பாடு இல்லைங்க.
அப்ப இதெல்லாம் அப்ப ஆட்சி அழுத்தத்தை வேடிக்கை பார்த்து போயிடுவாங்க முதலமைச்சரோ இல்ல துணை முதலமைச்சரோ.
ஏங்க அதை கேட்கிற நான் இப்ப அது எதிர்கட்சிகள் தான் இவங்க வந்து அதை நசுக்கிறாங்களே, கேள்வி கேட்கறது இல்லையே.
ஆட்சி
ஒரு கூட்டம் போட்டா அனுமதி தர்றது இல்ல, ஒரு போராட்டத்துக்கு அனுமதி தர்றது இல்ல. போராட்டம் போனா ஹைகோர்ட் சொல்லி போராடக்கூடாதுன்றாங்க. தினம் தினம் போராட்டம் நடக்குதுன்றாங்க. போராடுற மாதிரி மக்களை அரசு தானே விற்குது, போராடுங்கன்னு அரசு தானே தூண்டுது. ஆசிரியர் போராட்டம், மாணவர் போராட்டம், மீனவர் போராட்டம், தொழிற்சாலை போராட்டம், சாம்சங் தொழிற்சாலை போராட்டம். போராட்டம் எல்லாமே எங்க இருக்கு சொல்லுங்க நீங்க.